Vangakadal kadaindha மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிறைஞ்சி அங்கப்பறை கொண்ட ஆற்றை அணி புதுவை பைங்கமலத்தன் தெரியல் பட்டர் பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கிப்பரிசுரைப்பார். ஈரிரண்டு மால்வரை தோள் செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய். செல்கண் சிறு முகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய். ஆ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். இன்றைக்கு வங்கக்கடல் கடைந்த என்று தொடங்கும் திருப்பாவை 30வது பாசுரத்தை அனுபவிக்கப் போகிறோம். இந்த பாசுரம் பலஸ்ருதியாக அமைந்துள்ளது. திருப்பாவையை சேவிப்பதால் ஏற்படும் பயன்களை சொல்கிறது. 30 நாட்களாக தொடர்ந்து சொன்னவர்களுக்கும் கேட்பவர்களுக்கும் ஆசியையும் மங்களத்தையும் வழங்கும் பாசுரம். திருப்பாற்கடலை கடைந்து தேவர்களுக்கு அமுதம் வழங்கிய மாதவனை கேசவனை அழகிய ஆயர்குலப் பெண்கள் அணுகி அருள் பெற்ற வரலாறு பெரியாழ்வாரின் திருமகளும் தாமரை மலர் மாலையைச் சூடியவளுமான ஆண்டாளால் 30 தமிழ் பாசுரங்களில் சொல்லப்பட்டன. இவற்றை தவறாமல் பாடுபவர்கள் பெரிய மலை போன்ற 4 தோள்களும் சிவந்த விழிகளும் அழகிய முகமும் கொண்ட திருமாலின் ஈடிணையற்ற பேரருளை பெற்று மகிழ்வார்கள். Vangakadal kadaindha மாதவனை என்று ஆரம்பிக்கிறாள். வங்கம் என்றால் கப்பல், கடல் இங்கு திருப்பாற்கடலை குறிக்கிறது. திருப்பாற்கடலில் நித்தியசூரிகள் தெய்வீகமான கப்பல்களில் பயணிப்பார்களாம். அந்த திருப்பாற்கடலை கடைந்த மாதவனை மகாலட்சுமியின் கணவன். மா என்றால் மகாலட்சுமி, தவன் என்றால் கணவன். இங்கு எதற்காக பாற்கடலை கடைந்த கதையை சொல்கிறாள்? பகவான் தேவர்களுக்கு அமுதத்தை பெற்றுத் தருவதற்காக பாற்கடலை கடைந்தார். பாற்கடலை கடைந்தபோது அமுதமும் வந்தது, மகாலட்சுமியும் வந்தாள். தேவர்களுக்கு அமுதம் தருவதற்காக கடைந்தேன் என்ற சாக்கில் மகாலட்சுமியை திருமணம் செய்து கொண்டார்.
ஊரார் மழை பெற நோன்பு நோக்கிற கோபிகைகளுக்கு மெய்க்காப்பாளனாக இருக்கிற சாக்கில் ஆய்ப்பாடி கன்னிகைகளை அனுபவித்து மணந்து மகிழ்ந்தாரில்லையா? அது மட்டுமல்ல, இந்த பாசுரத்துடன் திருப்பாவை பூர்த்தியாகிறது. பிரபந்தத்தை பூர்த்தி செய்ததற்கு மங்களம் பாடுவதற்காக லக்ஷ்மி கல்யாணத்தையும் நினைவுபடுத்துகிறாள். ஆய்ப்பாடி கன்னியரும் கிருஷ்ணனை பெற்று மகிழ்ந்தார்களல்லவா? மகாலட்சுமியின் கணவனாகிய மாதவன் கேசவனும் கூட அழகிய கேசபாசங்களை உடையவன். கேசவன் என்றால் இன்னொரு பொருளும் உண்டு. பிள்ளை பேரன் பெற்று சத் சந்ததியோடு இருப்பவன். க என்றால் பிரம்மா, ஈச என்றால் சிவன். பகவான் பிரம்மாவை உந்தித்தாமரையில் படைத்தார். பிரம்மாவிடமிருந்து ருத்ரன் தோன்றினார். இப்படி பிள்ளை பேரன் என்று சத் சந்ததிகளை பெற்று மங்களமாக விளங்குகிறார். கேசவன் என்றால் கிளேசநாசனக என்றும் பொருள். நம்முடைய எல்லா பயங்களையும் போக்குபவர். அப்படிப்பட்ட பகவானை திங்கள் திருமுகத்துச் சேயிழையார் சென்றிறைஞ்சி. திங்கள் என்றால் சந்திரன், திரு என்றால் மகாலட்சுமி. சந்திரன் போல கவர்ச்சி, தாமரை போன்ற அழகு. சேயிழையார் என்றால் அழகிய ஆபரணங்களே அணிந்தவர்களான கோபிகைகள். இவர்கள் இறைஞ்சி பிரார்த்தனை செய்து பறையை பெற்றுக்கொண்டனர். ஊராருக்கு மழை என்ற பறை, கோபிகைகளுக்கு கிருஷ்ண கைங்கரியம் என்ற பறை. இவ்வாறு கோபிகைகள் பகவானை அணுகி அருள் பெற்ற வரலாற்றை இந்த பிரபந்தம் சொல்கிறது என்பது பாசுரத்தின் முதல் மூன்று வரிகளுக்கு பொருள். அடுத்த மூன்று வரிகளில் கோபிபாவத்திலிருந்து தன்னை மாற்றிக்கொண்டு இந்த பாசுரங்கள் பட்டர்பிரான் கோதை சொன்னவை என்று தன்னை வெளியிட்டுக் கொள்கிறாள். பட்டர்பிரான் கோதை ஆண்டாளுக்கு பெரியாழ்வார் தந்தை மட்டுமல்ல, குருவும் அல்லவா? எப்போதும் தன்னை பட்டர்பிரான் கோதை, வில்லிப்புத்தூர் கோன் கோதை என்று சொல்லிக்கொள்வதில் அவளுக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அணி புதுவை என்பது ஸ்ரீவில்லிபுத்தூரை குறிக்கிறது. அவளது ஊராகிய ஸ்ரீவில்லிபுத்தூர் உலகத்துக்கே அலங்காரமாக விளங்குவது என்று சொல்கிறாள். தன் தந்தையை பைங்கமலத் தண்டெரியல் பட்டர்பிரான் என்று பெருமைப்படுத்துகிறாள். குளிர்ந்த தாமரை மலர்களாலான மாலையை அணிந்திருப்பவர். அவர் மாலையை தனக்கு அலங்காரமாக அணிய மாட்டார். அவர் இதயத்தின் உள்ளே புகுந்து அரங்கன் இருக்கிறார். அவர் அலங்காரமில்லாமல் இருக்கக்கூடாது என்று எப்போதும் தாமரை மலர் மாலையை பெரியாழ்வார் அணிந்திருப்பார். அப்படி ஸ்ரீவில்லிபுத்தூரில் பட்டர்பிரானின் மகளாக அவதரித்த கோதை சொன்னவை இந்த 30 பாசுரங்கள். கோதை என்றால் பூமாலை என்று பொருள். அவள் தொடுத்த பாமாலையின் 30 மலர்களிலிருந்து ஒன்றிரண்டை பிரித்து எடுத்து சொல்லக்கூடாது. 30ம் தப்பாமே 30 பாசுரங்களையும் பாட வேண்டும். இந்த 30 பாடல்களையும் தவறாமல் சொல்லணும் அப்படின்னு, எதையும் விடாமல் சொல்லணும் அப்படின்னு ஏன் சொல்கிறா அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த 30 பாடல்களுக்குள்ள ஸ்ரீ வைஷ்ணவத்தோட மிக அழகான ஆழமான கருத்துக்கள் பல வைக்கப்பட்டுள்ளன. இந்த 30 பாசுரங்களை சொல்கிறதுனாலேயே அவைகளை நாம் நன்றாக தெரிந்து அனுபவிக்கலாம். அதில் ஒன்றை முதல்ல பார்க்கலாம். அர்த்த பஞ்சகத்தை விளக்குகிறாள். அர்த்த பஞ்சகம்னா என்ன? பரமாத்மாவோட ஸ்வரூபம், ஜீவாத்மாவோட ஸ்வரூபம், உபாயஸ்வரூபம், விரோதி ஸ்வரூபம், பரமாத்மாவை அடைந்து பெறக்கூடிய பலன், இவை ஐந்தும் தான் அர்த்த பஞ்சகம்னு சொல்லப்படுறது. நம்ம ஒவ்வொரு பாசுரத்தையும் பார்க்கறச்ச இந்த ஒன்றொன்றை பற்றியும் நிறையவே விளக்கமாக பார்த்துருக்கோம். இங்கே இந்த பரமாத்ம ஸ்வரூபத்தை அவ சொல்கிறத இந்த மாலே மணிவண்ணா ஆலி நிலையாய், பகவானோட எளிமை, அவனோட அழகு, அவனோட எல்லையற்ற சக்தி, இந்த மூன்றையுமே இந்த மூன்றே வார்த்தைகளுக்குள்ள சொல்லி அந்த 26வது பாட்டில் சிறப்பிக்கிறாள். அதுக்கப்புறம் ஜீவாத்மாவோட தன்மை என்ன அப்படின்னா, பகவானை அனுபவித்து தொண்டு செய்து கூடியிருந்து குளிர்ந்து, அதைத்தான் இந்த 30 பாடல்களுமே சொல்கிறது. முக்கியமாக 27வது பாட்டில் கூடியிருந்து குளிர்ந்த பற்றி சொல்கிறா. அதுக்கப்புறம் உபாயஸ்வரூபம், உபாயங்கிறது பகவான் தான் அப்படிங்கிறத இறைவா நீ தாராய் பறை அப்படின்னு சொல்கிறா. நீ தான் தரணும், நீ தான் வழி அப்படின்னு சொல்கிறா. அடுத்தது விரோதிகள் என்னென்ன இருக்குது? நமக்கு நிறைய ஆசைகள் இருக்குது. மற்ற இனம் காமங்கள் மாற்று அப்படின்னு விரோதி ஸ்வரூபத்தை நம்ம தெரிஞ்சுக்கும்படியாக பாடுறா. அதுக்கப்புறம் அடுத்தது நம்ம பரமாத்மாவை அடைந்து பெறக்கூடிய பலன்களை எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் அப்படின்னு பாடுறா. 30ம் தப்பாமே இங்கிப் பரிசுரைப்பார். இந்த 30 பாசுரங்களையும் தப்பாமல் இங்கு இப்போது சொல்பவர்கள். இந்த வரியில பரிசுன்னா இந்த விதமாக ஒரு பாசுரத்தையும் விடாமல் தினமும் சொல்பவர்கள். அவர்களுக்கு பகவான் எப்படி அருள் புரிவார்? கோபிகைகள் அனுஷ்டானம் செய்தனர், நோன்பை நோற்றனர். அதிகாலையில் எழுந்து யமுனை கரைக்கு சென்று காத்தியாயனி தேவியை வழிபட்டு கிருஷ்ணனே கணவனாக வரவேண்டுமென்று பிரார்த்தித்தனர். ஆண்டாள் நோன்பை நோற்கவில்லை, அனுகாரம் செய்தாள். திருவாய்ப்பாடியில் கோபிகைகள் செய்ததை ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருந்து கொண்டு மனதில் நினைத்து நினைத்து அனுகரித்தாள். நாம் வாயால்தான் திருப்பாவையை சொல்கிறோம். அதை செய்தால் கூட ஆய்ப்பாடியில் எப்படி கோபிகைகளுக்கு அனுகிரகம் செய்தானோ, ஆண்டாளுக்கு எப்படி அனுகிரகம் செய்தானோ அப்படி நமக்கும் அருள் புரிவார். வைக்கோலை சுருட்டி வைத்து அதன் மேல் கன்றுக்குட்டியின் தோலை போர்த்தி அதை தாய் பசுகிட்ட கொண்டு வைத்தாலும் கூட அதை தன் கன்று என்று நினைத்து பாலை சுரக்கிறது. அதுபோல நாம் திருப்பாவை என்கிற தோலை போர்த்தி கொண்டு பகவான் முன்னால் சென்றால் பகவானுக்கு ஆண்டாள் ஞாபகம் வந்து அருள் செய்வார். ஈரிரண்டு மால்வரை தோள் அப்படிங்கிறா. பகவானுக்கு மலை போன்ற உயர்ந்த வலிமையான தோள்கள் அவை ஈரிரண்டு ஆகிறதா. என்னன்னா திருப்பாவை சொல்கிற பக்தர்கள் ஒருத்தரொத்தரையும் அணைச்சிக்கணும்னு ஆசை வருதா அவருக்கு. அதனால் அவரோட தோள்கள் வந்து 2, 4, 8, 16, 32ன்னு பெருகிண்டே போகிறதாம். அது மட்டும் இல்லை, அப்படியே அந்த மாதிரி திருப்பாவை சேவிக்கிற பக்தர்களை ஆசையோடு பார்ப்பாராம். அப்போ அவர் கண்கள் செவ்வரியோடி முகம் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். இப்படி 30 பாசுரங்களையும் சொல்பவர்கள் செல்வத் திருமாலின் அளவற்ற அன்பையும் அருளையும் பெறுவார்கள். அதுவும் எங்கும் திருவருள் பெற்று பூலோகத்தில் இந்த உலக வாழ்க்கையிலும் வைகுண்டத்திலும் ஒரு க்ஷேமமான வாழ்வு, கைங்கரிய ஸ்ரீயுடன் கூடிய வாழ்வு கிடைத்து இன்புறுவார்கள். பல உபனிஷத வாக்கியங்களின் பொருள், திருமந்திரத்தின் பொருள், துவயமகா மந்திரத்தின் பொருள் என்று ஸ்ரீ வைஷ்ணவ சித்தாந்தத்தின் உயிரான பல கருத்துக்களை ஆண்டாள் மிக எளிமையாக நமக்கு விளக்கி அருளினாள். பிரளயக் கடலிலிருந்து தன்னை மீட்டெடுத்த வராக பகவானிடம் பூலோகத்திலுள்ள என் குழந்தைகள் சம்சாரக் கடலை கடந்து வருவதற்கு வழி சொல்லுங்கள் என்று தாயன்புடன் கருணையுடன் கேட்டாள். நாம் எல்லாரும் உய்வதற்காகவே அவதரித்தாள். சின்னஞ்சிறு வயதில் பூமாலையும் பாமாலையும் பகவானுக்குச் சூட்டி பகவானையே ஆண்டு ஆண்டாள் என்று பெயர் பெற்றாள். அந்த சூடிக் கொடுத்த சுடற்கொடியின் பாதம் பணிந்து போற்றுவோம். ஆண்டாள் நாச்சியார் வாழ்க, திருப்பாவை கன்னி வாழ்க, கோதை வாழ்க வாழ்க.
திருவாடி பூரத்தில் ஜெகத்துதித்தால் வாழியே திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே. பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழிய பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னானாள் வாழியே. 143 மூன்றுரைத்தால் வாழியே உயரரங்கற்கே கன்னி உகந்தளித்தாள் வாழியே. மறுவாரும் திருமல்லி வளநாடு வாழிய மறுவாரும் திருமல்லி வளநாடு வாழிய வண்புதுவை நகர்கோதை மலர்பதங்கள் வாழியே. மங்களம் மங்களம். ஆ.